Guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ட்ரிக்ஸு தான் வந்து ரம்மி ட்ரிக்ஸு தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 13 கார்டு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த 13 கார்டில் ஒரு ஒரிஜினல் ரம்மி இருக்குது. அதாவது வந்து 8, 9, 10 இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரம்மி. இந்த மாதிரி வந்து எந்த நம்பர் சேம் பூவில் சேம் நம்பர் அதை லைனாக இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரிஜினல் ரம்மின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ரம்மி எப்படி விளையாட தெரில அப்படின்னா நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் மறக்காமல் அதையெல்லாம் பாருங்கள். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 8, 9 பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் ரம்மி. இப்போ வந்து செகண்ட் ரம்மிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே லீடு இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து ஒரு ஜோக்கர் கூட இல்லை. இந்த மாதிரி கார்டு வந்தால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து விளையாடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரொம்ப பாயிண்ட் கம்மியாக இருந்ததுன்னா விளையாடலாம். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் விளையாடுறோம் அப்படின்னா விளையாடலாம். இப்போ வந்து ஒரு 90 பாயிண்ட் இருக்கும். இப்போ 250க்கு நம்ம பாயிண்ட் விளையாடுவோம். அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பாயிண்ட் எடுத்துகிட்டு இருப்போம். அப்போ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கார்டெலாம் வந்தது அப்படின்னா நம்ம வந்து விளையாடக்கூடாது, மூடி வச்சிடணும். ஏன்னா எப்போ எடுக்கிற கார்டு வந்து கரெக்டான கார்டு வந்ததுன்னா நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். அப்படி தப்பான கார்டு வந்ததுன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், 100 பாயிண்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போது இந்த கார்டு பார்த்திங்கன்னா ஒன் கார்டு தான், ஒரே ஒரு ஜோக்கரோ இல்லை இதில் சேர வேண்டிய ஒரு கார்டு வந்தாலும் நம்ம வந்து வின் பண்ணிடலாம். ஆனால் அந்த கார்டு வர்றது ரொம்ப கஷ்டம், ஜோக்கர் வர்றதும் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்டின் ஜாக்கி வந்தால் நம்ம வந்து வின் பண்ணிடலாம். ஆனால் ஆர்டின் ஜாக்கி வருமா? வராது. அதே மாதிரி இங்கே கிளவர் குயின் வந்தாலும் நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து பாயிண்ட்டை வந்து கம்மி பண்ணலாம். இதெல்லாம் வந்து எப்படி அப்படின்னு வந்து உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட்டுக்கு போகலாம். கட்டுக்கு போனோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே இங்கே பாருங்கள், இருக்கிற கார்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேம் கார்டே வருது. இந்த மாதிரி தான் வந்து இவ்வளோ பெரிய பெரிய பாயிண்ட்லாம் வச்சுன்னு இருக்க சொல்ல இந்த மாதிரி தான் நமக்கு கார்டு வந்து சாவடிக்கும். அதனால் வந்து ரொம்ப ரிஸ்க்கு இந்த மாதிரி கார்டு வந்து நம்ம வந்து விளையாடுறது. இப்போ இந்த மாதிரி கார்டு வந்துச்சு, என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. திருப்பி எடுத்த கார்டே தான் மறுபடியும் வந்து போடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுத்த ரவுண்டில் அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து செகண்ட் ரவுண்டில் நம்ம வந்து எடுக்கிறோம். எடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா 2 ஜோக்கரு பார்த்தீங்கன்னா 2 வந்துச்சு. இப்போ 2 வந்தவொடனே எப்படி நம்ம வந்து வின் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோக்கர் வந்துச்சு. ஜோக்கர் வந்தால் வின் பண்ணலாம்னு சொன்னீங்களே எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஜோக்கரை என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே இருக்குல்ல 10 11க்கு பதிலாக, அதாவது ஜேக்கு பதிலாக நம்ம வந்து 2 வந்து சேர்த்துறோம். சேர்த்துட்டு இப்போ இந்த ஜாக்கி பார்த்தீங்கன்னா கியூன் பார்த்தீங்கன்னா 12, கிங்கு பார்த்தீங்கன்னா 13. இப்போ இங்கே 2 கிங்கு இருக்குது. இப்போ இதை போடக்கூடாது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிங் இருக்குல்ல, இந்த கிங்கை வந்து இங்கே வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 கிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு, வேறு வேறு பூவில் இருக்குதுல 3 கிங்கும் வேறு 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 செட்டு. அதனால் இது வந்து ஒரு செட் ஆகிடும். இப்போ இந்த ஜாக்கி தான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த ஜாக்கியை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டிக்ளேர், அவ்வளோதான். இந்த ஜாக்கி நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணிட்டோன்னே நம்ம வந்து வின் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ அந்த ஜோக்கர் வந்ததால் நம்ம தப்பிச்சோம். அப்படி ஜோக்கர் வரலன்னா நம்ம வந்து மாட்டியிருப்போம். இப்போ ஒரு வேளை ஜோக்கர் வரல, வேறு கார்டு வந்ததுன்னா நம்ம எப்படி அதை வந்து இது பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஜோக்கர் வரல, இப்போ ஜோக்கர் வரல. சப்போஸ் வந்து ஒரு கிளவர் குயின் வருது. இப்போ வந்து என்ன, இப்போ வந்தாலும் நம்ம வந்து பொழைச்சிக்கலாம். இப்போ எப்படி பொழைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பாயிண்ட் வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ கிளவர் குயின் வந்ததுன்னா செகண்ட் ரம்மியும் வந்து சேர்ந்துச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட் ரம்மியும் இருக்குது நம்மக்கிட்ட, ஏற்கனவே ஆல்ரெடி ஃபஸ்ட் ரம்மியும் இருக்குது இல்லையா. இப்போ செகண்ட் ரம்மி வந்து சேர்ந்துச்சு. இப்போது இந்த 3 கிங்கு பார்த்தீங்களா, இதை ஒன்று சேர்த்துருங்க. இப்போ ஆர்டின் கிங்கு இருக்குல்ல, இந்த 3 கிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு சேர்த்துருங்க. இப்போ சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணீங்கன்னா, இந்த 10 குயினோ, இந்த 10 போகிறீங்களோ குயின் போகிறீங்களோ ஏதோ ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 10 பாயிண்ட்டு தான் கிடைக்கும். நமக்கு எவ்வளோ பாயிண்ட்டு கிடைக்கும்? வெறும் 10 பாயிண்ட்டு தான் கிடைக்கும். இது இந்த கார்டெலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 10 பாயிண்ட்டு தான். ஓகேவா? இப்போ நீங்கள் கியூயினும் போட்டுக்கலாம், இல்லை 10ம் வச்சுக்கலாம். எப்படி வேணும், எந்த கார்டு வேணும் போட்டுக்கலாம். அடுத்த ரவுண்டில் நமக்கு வந்து ஏதாவது வந்து ஃபோர்த்து கார்டு வந்ததுன்னா நம்ம வந்து வின் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பாயிண்ட்டு குறையுதை பார்த்தீங்களா? ஒரு வேளை நமக்கு வந்து இந்த கார்டு வராமல் இந்த கார்டு வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து குயின் வந்ததில் குயின் வராமல் வேறு கார்டு வந்ததுன்னா நான் அதை எப்படி வந்து பாயிண்ட் கம்மி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். வராமல் ஹார்ட்டின் ஏஸ் வருது, நம்ம கட்டு எடுக்க சொல்ல ஒரு வேளை ஹார்ட்டின் ஏஸ் வருது. ஹார்ட்டின் ஏஸ் வந்தால் இப்போ இதை எப்படி வந்து பாயிண்ட்டை வந்து கம்மி பண்ணுறது அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். இப்போது குயின் கிங் வந்துச்சுல, இப்போ ஏஸ் வந்துச்சுல, ஏஸ் வந்தோடனே இங்கே என்ன பண்ணுங்கள், இதை இப்படி வைங்க. இப்போது குயினு கிங்கு ஏஸு இந்த 10 எடுத்துருங்க. 10 எடுத்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா செகண்ட் ரம்மி. இது வந்து 13, இது வந்து 12, இது வந்து 13, இது வந்து 14. ஓகேவா? இதுதான் கணக்கு. இப்போ இது ஒரிஜினல் ரம்மி, இது செகண்ட் ரம்மி. இப்போ இங்கே என்ன பண்ணணும்னா இந்த கிங்கை எடுத்து இங்கே போட்டுக்கணும். இப்போது இந்த ஜாக்கியும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த 10ம் போட்டுக்கலாம். எது தேவையோ போட்டுக்கலாம். இப்பயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 10 பாயிண்ட்டு தான் இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்து பாயிண்ட்டை வந்து கம்மி பண்ணணும். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 10 பாயிண்ட் தான் எதிராளி, அதாவது அவங்க டிக்கு அடிக்கலைன்னா நம்ம வந்து அடுத்த கேமில் வந்து நாம் வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி டிக்கு அடிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து 10 பாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். Okay, bye.